வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம மார்க்கெட்டுக்கு தேவையான செய்திகள வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். கூடவே நம்ம நண்பர்கள் கேட்ட சில கேள்விகள பற்றி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதில சிலது இண்டிவிஜுவல் ஸ்டாக் இருக்கும். பலதும் பார்த்தீங்கன்னா, பொதுவான கருத்துக்களா வந்து இருக்கும். ஸோ ஒன் பை ஒன்னா வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இது கண்டிப்பா வந்து உங்கள்ல பல பேருக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு தான் நான் நம்புறேன். ஸோ ஃபுல்லா பார்த்துட்டு உண்மையிலேயே இது யூஸ்ஃபுல்லா இருக்கா? இல்லையா? அப்படிங்கிறத நீங்க தாராளமா எதுவா இருந்தாலும் கீழ கருத்துக்களா வந்து பதிவு பண்ணலாம். இப்ப நம்ம முதலாவது பார்க்க போறது மிகப்பெரிய ஒரு அப்டேட் இந்த ட்ரம்ப்ப பற்றி வந்தது தான். அதுவும் குறிப்பா டாரிஃப பற்றி வந்தது. ஸோ கன்னா பின்னான்னு அவருடைய பவர பயன்படுத்தி டாரிஃப பார்த்தீங்கன்னா, எல்லார் மேலயும் போட்டு அவங்க நாட்டையும் கஷ்டப்படுத்துறாங்க. மற்ற நாடு கூடயும் பார்த்தீங்கன்னா, ஒரு பகைய வந்து சம்பாரிச்சுட்டு இருக்காங்கங்கிறது தான் இப்போ ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. ஸோ இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா, கோர்ட்டுக்கு போயிருக்கு. கோர்ட் பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்போட இந்த செயலுக்கு எதிரான ஒரு தீர்ப்ப வந்து குடுத்திருக்காங்க. ஸோ ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா, அவருடைய பவர பயன்படுத்தி இந்த மாரி டாரிஃப் போடுறது சரியில்ல. ஸோ இத தன்னிச்சையா இவர் முடிவெடுக்கக் கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வந்து கோர்ட் வந்து சொல்லியிருக்கு. பட் இருந்தாலும் கூட இப்போ வரைக்கும் அந்த டாரிஃப்க்கு எந்தவித தடையும் போடல. அது மட்டும் இல்லாம கோர்ட் வந்து உச்சநீதிமன்றத்தில இந்த கேஸ நீங்க திரும்ப வந்து ரன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பையும் வந்து குடுத்திருக்காங்க. ஸோ கோர்ட் இப்படி சொல்றத வன்மையா பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்போட தரப்புல இருந்து கண்டிக்கப்படுது. ஸோ இந்த மாரியான ஒரு விஷயம் ஒரு தீர்ப்பு ஆகுது அப்படின்னா, இது அமெரிக்காவோட அழிவு அப்படிங்கிற மாரியும் ரொம்ப வந்து ஹார்ஷான ஒரு கமெண்ட் வந்து ட்ரம்ப் தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா குடுக்கப்பட்டிருக்கு. பட் எது எப்படியோ அந்த நாட்டு மக்கள் ட்ரம்ப்போட இந்த ஆக்ஷனுக்கு எதிரா ரொம்பவே வந்து கோபமா இருக்காங்க. பல இடத்துல போராட்டம் வெடிச்சிட்டு இருக்கு. 2வது ஸோ அந்த நாட்டோட கோர்ட்டே பார்த்தீங்கன்னா, இவருக்கு எதிரான ஒரு தீர்ப்ப குடுத்திருக்கு. இதெல்லாம் தாண்டி ஸோ அவருடைய பொலிட்டிக்கல் பார்ட்டில இருக்கக்கூடிய சில முக்கிய தலைவர்களே பார்த்தீங்கன்னா, இவருக்கு எதிரான கருத்த வந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கோம் இந்தியா அப்படிங்கிறத இந்த இடத்துல வெளிப்படுத்துது. ஸோ இவங்களுடைய ஆர்டருக்கு நம்ம இறங்கி போகல. ஸோ எவனுக்கும் அடிமை இல்ல அப்படிங்கிறத நம்ம நாடு ப்ரூவ் பண்ணியிருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. பட் இங்க இருந்து கொண்டு சில நபர்கள் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்படின்னா அப்படி பேசுறது. அதாவது இந்நேரம் நம்ம மேல டாரிஃப் போடாம இருந்திருந்தா, ஸோ இந்தியா வந்து அடிமை அவன்கிட்ட சரணடைஞ்சிருச்சுங்கிறது. ஸோ இப்போ டாரிஃப் வந்து போடப்பட்டிருக்கு. அவன் சொல்றத நம்ம கேட்கல. ஸோ போடப்பட்டதும் இதனால நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய தொழில்கள் பாதிக்கப்படும் அப்படிங்கிற இந்த பக்கம் ஒரு உருட்டு. ஸோ என்ன பண்ணாலும் கெட்டது பேசுறதுக்குன்ட்டு இருந்துகிட்டே தான் வந்து இருப்பாங்க. பட் அத பற்றி நம்ம வந்து பெருசா கண்டுக்க கூடாது. ஸோ ரியலா என்ன நடக்குதுங்கிறத அலசி ஆராய்ஞ்சு புரிஞ்சுக்க நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஸோ நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம். ஸோ எத்தன நாட்களுக்கு இந்த ஒரு நிலைப்பாடு நிலைக்கும் தெரியல. ஏன்னா ஒண்ணுமே ஆகாத மாரி தட்டி விட்டுட்டு போகக்கூடிய ஆள் தான் ட்ரம்ப்பு. ஸோ சைனா மேல கன்னா பின்னான்னு டாரிஃப் போட்டாங்க. அதுக்கப்புறம் தானா இறங்கி வந்து அந்த டாரிஃபையும் வந்து குறைச்சாங்க. ஸோ அதே மாரி இங்க நடக்கும் அப்படின்னு தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். ஸோ ரொம்ப நாட்களுக்கு இந்த பிரச்சனை நீடிக்காது. இந்த டாரிஃப்னால பங்குச் சந்தையில பங்குகள் வந்து ஏதாச்சும் ஒரு கரெக்ஷன ஃபேஸ் பண்ணுச்சுன்னா, அது நல்ல பங்கா இருக்குது. ஃபியூச்சர்ல ஒரு நமக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ குடுக்கும் வகையில இருக்கக்கூடிய பங்கா இருந்ததுன்னா, அத நம்ம டெஃபினட்டா ஃபோக்கஸ் பண்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ அப்படி நான் ஏதாச்சும் ஃபோக்கஸ் பண்ணேன்னா, டெஃபினட்டா அந்த அப்டேட்டையும் அப்கமிங் வீடியோஸ்ல உங்க கூட நான் ஷேர் பண்றேன். ஸோ இதுவரைக்கும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசென்ட் டைம்ல மட்டுமே பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 7 புது பங்குகள பார்த்தீங்கன்னா, நான் புது வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். அது என்னென்ன பங்குகள் அப்படிங்கிறத பற்றியும் உங்க கூட ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். மேபி திரும்ப எனக்கு ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா, அதையும் டெஃபினட்டா உங்க கூட நான் ஷேர் பண்ணுவேன். அதில எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஸோ அடுத்தது நம்ம நண்பர்களோட கருத்துக்கள், அடுத்தது நண்பர்கள் கேட்ட கேள்விகள பத்தி தான் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ முதலாவதா ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா, அவருடைய கருத்த வந்து தெரிவிச்சிருந்தாரு. அந்த கருத்துக்கான ஒரு பதிலையும் பார்த்தீங்கன்னா, நான் நேத்து கமெண்ட்ஸ்லயே வந்து அவர் கூட பேசி வந்து முடிச்சுட்டேன். ஸோ இப்போ அவருடைய கருத்த அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. இதுல வந்து அவர தாக்குறதோ, இல்ல ஏதோ பண்றது இல்ல. ஸோ அவருடைய கருத்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ நான் வந்து என்னுடைய கருத்த நான் ஷேர் பண்றேன். ஸோ என்னன்னா, ஸோ இப்போ இந்த 1 டேல கிடைக்கக்கூடியது அந்த கமெண்ட்ட நான் இந்த இடத்துல போஸ்ட் பண்றேன். ஸோ 1 டேல கிடைக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, ஆப்பர்ச்சுனிட்டியே இல்ல. அது ஃபுல் அண்ட் ஃபுல் லக் அப்படிங்கிற மாரி அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ப்ராப்பர் டைம குடுக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்த தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதில பங்க பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ பங்க பத்தி நம்ம பேசவே வேண்டாம். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டீஸ் அப்படிங்கிறது உண்மையாவே உங்களுக்காக காத்திருக்குமா? காத்திருந்து வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டிய குடுக்குமா அப்படின்னு கேட்டா, ஸோ சிலது குடுக்கலாம். சிலது வந்து குடுக்காமல் போகலாம். இதுல லக் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ப்ளே ஆகுதா அப்படின்னு கேட்டா, லக் எந்த ஒரு இடத்துலயுமே வந்து ப்ளே ஆகுறதில்ல. ஸோ இதுக்கு ஒரு கதை இருக்கு. ஸோ இந்த கதை பார்த்தீங்கன்னா, நான் இந்த ரிச்சஸ்ட் மேன் இன் பாபிலோன் அப்படிங்கிற ஒரு புக்ல படிச்ச ஒரு கதை தான். ஸோ இதுல ஒரு முக்கியமான ஒரு சாப்டரே இருக்கு. இந்த லக்க பற்றி. எனக்கு இந்த நண்பர் வந்து லக் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா, என் மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு கதை தான். ஸோ லக்க பற்றி பல கதைகள் இருந்தாலும், ஒரு சிம்பிளான ஒரு கதைய இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்றேன். ஸோ லக் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயமே கிடையாது. ஸோ நம்மளுடைய உழைப்பு மட்டும் தான் உண்மையான ஒரு விஷயம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணும். ஒரு ஆட்டு வியாபாரி பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து அவருடைய விற்பனைக்காக கால்நடைகள பிடிக்கிறதுக்கு, இந்த ஆடுகள வந்து வாங்குறதுக்காக ஸோ ஊர் ஊரா வந்து சுத்தி அலையிறாரு. ஒரு 10, 15 நாளா சுத்தி அலைஞ்சும் கூட அவருக்கு எந்த ஒரு உருப்படியும் வந்து கிடைக்கல. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா, திரும்ப அவர் அவருடைய நகரத்த நோக்கி வந்துட்டாரு. பட் அவர் வந்த நேரத்தில நகர கதவு பூட்டப்பட்டிருக்கு. ஆல்ரெடி அவருக்கு கால்நடை கிடைக்கலங்கிற ஒரு விரக்தியில இருக்கக்கூடிய நபர், நகர கதவும் வந்து பூட்டப்பட்டிருக்கிறத நினைச்சு விரக்தியின் உச்சகட்டத்துக்கே வந்து போயிட்டாரு. ஆனா, ஸோ அப்பவும் பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அவர் கண்ணு முன்னாடி இருந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவர் வந்து தவற விட்டிருக்காரு. அது என்ன ஆப்பர்ச்சுனிட்டினா, அதே இடத்துல அந்த நகரத்துல வந்து கால்நடைகள விற்பனை பண்றதுக்காக ஒரு வியாபாரி வந்திருக்காரு. ஸோ ஒட்டு மொத்தமா ஒரு நல்ல ஒரு ரேட்ல அவர் வந்து ஒரு டீல் வந்து பேசியிருக்காரு. இந்த ஒரு வியாபாரி கூட. பட் நம்மாள் என்ன பண்ணியிருக்காரு? ஸோ அதுல இருக்கக்கூடிய ஆடுகள இரவுல வந்து எண்ண முடியல அப்படிங்கிறதுக்காக, ஸோ அத வந்து நான் வந்து எண்ணிட்டு தான் பணம் குடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் அவர் என்ன சொல்றாரு, பாதி நீ என்கிட்ட குடுத்துருங்க. மிச்சத்த வந்து எண்ணி முடிச்சுட்டு பாதி அப்புறமா வந்து குடுத்துருங்க காலையில. என்னுடைய அடிமைய நான் இங்க விட்டுட்டு போறேன்னு சொல்லியும் கூட இவர் இறங்கி வரல. இறங்கி வராதனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவர் கைய விட்டு போயிருச்சு. தூங்கி எந்திரிச்சு பார்த்தா, அந்த கால்நடைகள இன்னொரு ஒரு நபர் அதிக விலை கொடுத்து வாங்கிட்டு போயிட்டாரு. ஸோ ஃபைனலா இவருக்கு இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது மறுக்கப்படுது. இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது வெறும் ஒரே இரவு தான் பார்த்தீங்கன்னா, அவர் கண் முன்னாடி இருந்திருக்கு. 10, 15 நாளா நகரம் ஃபுல்லா சுத்தியும் பார்த்தீங்கன்னா, அவருக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு. கைக்கு எதிரா ஒரு நைட்ல கிடைச்சிருக்கு. பட் அத வந்து தவற விட்டுருக்காரு. ஸோ இதுல எந்த ஒரு லக்குமே இல்ல. நீங்க அந்த இடத்துல ஒரு முடிவு அப்படிங்கிறத வந்து எடுத்திருக்கணும். ஸோ முடிவு எடுக்காதது வந்து உங்களுடைய தவறு. ஸோ நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் சரி, துரதிர்ஷ்டத்தையும் சரி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இதே மாரி பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா டக்குன்னு வந்து இப்ப கண்ணுக்கு எதிரா வருது. இந்த மாரி நைட்டு வந்து ஆடுகள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா, டக்குன்னு புடிக்க முடியுமான்னா, ஸோ இதில உங்களுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ அதே மாரி தான் பங்கும். ஸோ பங்கு டக்குன்னு ஒரு வாய்ப்ப குடுக்கும்போது, அத வந்து நம்ம டக்குன்னு புடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அது வந்து உடனே நடக்குமான்னு கேட்டா நடக்காது. ஸோ அந்த டைம்ல நீங்க அத புடிக்கணும்னா, அத பற்றியான புரிதல் உங்ககிட்ட இருக்கணும். ஸோ அப்படி இருந்தா மட்டும் தான் உங்களால அந்த ஆப்பர்ச்சுனிட்டிய புடிக்க முடியும். ஸோ இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். இது நம்ம சேனல்ல நம்ம நண்பர்கள் பண்ண கமெண்ட்ஸ் தான். இது போன வருஷம் வந்து பண்ண கமெண்ட்ஸு. ஸோ அப்போ நான் இத எடுத்து வச்சிருந்தேன். ஸோ இதெல்லாம் நெறையா இந்த மாரியான ஸ்க்ரீன்ஷாட் இருக்கு. ஸோ தேவைப்படும்போது நம்ம அப்பப்போ வந்து இத எக்ஸாம்பிள்க்காக பயன்படுத்தலாம். இதுல யாரையும் வந்து நம்ம கொறச்சு எடை போடுறதுக்கோ, இல்ல அவர தாக்குறதுக்கான எந்த ஒரு விஷயமும் பண்ண போறதில்ல. இத எதுக்கு கொண்டு வரோம்னா, ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிளோட நம்ம அத வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது, புரிதல் இன்னும் அதிகப்படியா ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான் இத வந்து நான் டிஸ்கஸ் பண்றேன். ஸோ இப்போ நம்ம 24ல பாலிகேப்ப பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ பாலிகேப்ல இருக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிய பார்த்தோம். அப்போ அந்த பங்கு ஒரு நல்ல இறக்கத்த வந்து கொடுத்திருந்தது. ஸோ அந்த இத இங்க நான் போடுறேன். ஒரு நபர் பார்த்தீங்கன்னா, பாலிகேப் வந்து ஒரு பங்கு நான் வாங்கியாச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கு இன்னொரு நபர் என்ன கமெண்ட் போட்டிருக்காருன்னா, அதுல நெறைய கள்ளப்பணம் இருக்கு, ரைடு இருக்கு. ஸோ இவ்வளோ குற்றச்சாட்டு அவங்க மேல வச்ச டைம்ல நம்ம அத தவிர்க்கலாம் அப்படின்ட்டு அவர் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. ஸோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்க கண்ணு முன்னாடி இருக்கு. பட் புரிதல் இல்லாத காரணமா அத வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவ நம்ம எடுக்கிறோம். ஸோ இன்னொரு நண்பர் என்ன பண்றாருங்கிறத பாருங்க. கார்ப்பரேட் கவர்னன்ஸ் நல்லா இல்லன்னா, பேடா இருந்ததுன்னா, ஸோ அது ஒரு பெரிய இஷ்யூ அப்படின்ட்டு போட்ட ஒரு நபர் பார்த்தீங்கன்னா, அடுத்த இன்னொரு ஒரு தனியா இண்டிவிஜுவல் கமெண்ட்ல நான் வெயிட் பண்றேன் பாலிகேப் ரூ. 3500 வந்ததுன்னா ஆட் பண்றதுக்கு அப்படின்ட்டு ஒரு கமெண்ட்ட போட்டிருக்காரு. ஸோ ஒரு நபர் அதில பேட் கார்ப்பரேட் கவர்னன்ஸ் அப்படின்னு கமெண்ட் போட்டிருக்காரு. ஸோ திரும்ப ரூ. 3500 வந்தா நான் ஆட் பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருக்காங்க. ஸோ இவருடைய கமெண்ட், இவருடைய கருத்தே எப்படி வேறுபடுது ஒரே நாள்ல அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதே மாரி இன்னொருத்தர் வாங்கியாச்சு இனி என்ன செய்ய? ஒருத்தருக்கு ஏன் வாங்குறோம், எதுக்கு வாங்குறோம் அப்படிங்கிறதே சுத்தமா வந்து தெரியல. இதுவும் ரொம்ப தவறான செயல். அதே மாரி என்ன நடக்குது? இந்த ஆப்பர்ச்சுனிட்டிய நம்மளால கேப்சர் பண்ண முடியுமா அப்படிங்கிறதும் அவங்களுக்கு வந்து தெரியல. ஏன்னா தொடர்ந்து நம்ம அத ஃபாலோ பண்ணா தான் இந்த கம்பெனி நல்ல கம்பெனியா, நல்ல கம்பெனி இல்லையா அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது லக் இல்லங்கிறத தான் இந்த இடத்துல நான் உங்க கூட ஷேர் பண்ண வரேன். தொடர்ந்து இதுக்காக நம்ம வெயிட் பண்றோம். ஸோ ஒரு கட்டத்தில ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகும்போது அத நம்ம புடிக்கிறோம் அப்படின்னா, அது டெஃபினட்டா லக் இல்ல. நம்ம போட்ட உழைப்பு அப்படிங்கிறத இந்த இடத்துல உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஸோ ஷேர் பண்றேன். எந்த அளவுக்கு உங்களால உழைக்க முடியுமோ உழைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தா இருக்கு. ஸோ உழைத்தால் மட்டுமே வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ அதே மாதிரி இன்னொரு ஒரு கமெண்ட் இந்த இடத்துல நான் ஷேர் பண்றேன். ஸோ இது போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் நம்ம டிஸ்கஸ் பண்ணது. ஸோ அந்த டைம்ல டாடா மோட்டார்ஸ் பார்க்கும்போது ஒரு உச்சகட்ட பீக்ல பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருந்த ஒரு பங்கா வந்து இருந்தது. ஸோ டாடா மோட்டார் அந்த டைம்ல நம்ம டொயோட்டாவோட எக்ஸாம்பிள் பண்ணி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ குளோபல் மார்க்கெட்ல என்ன ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறத அப்போ வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அந்த வீடியோவை கூட நான் ப்ரைவேட்ல போட்டுட்டேன். வேணும்னு அதை எனேபிள் பண்ணி விடுறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு உச்சக்கட்ட பீக்ல இருந்த டாடா மோட்டார்ஸ் அங்கேருந்து கரெக்டாக ஆரம்பிச்சது. ஸோ அப்போ ஒரு நண்பர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, நான் டொயோட்டோ கரெக்ஷனை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது, ஸோ லெண்டிங் ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, இதனால் ஜப்பான் மார்க்கெட் ஃபால் ஆகுது, ஸோ அதனால் அந்த ஷேரில் அடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சும்மா எதுக்கு லொட லொடன்னு பேசுகிற, மரியாதைங்கிறது சுத்தமாக அந்த நண்பர்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கவே இல்லை. என்ன லொட லொடன்னு பேசிகிட்டு இருக்க, என்ன ரீசன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுட்டு பேசு நீ. அதே மாதிரி இந்த டொயோட்டோ கரெக்ஷனுக்கும் டாடா மோட்டாரோட கரெக்ஷனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு வந்து அந்த டைமில் கேட்டிருந்தாரு. இப்போ அந்த ஸ்டாக்கு எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. நான் நிறையா வந்து பேசுகிறேன் கசகசன்ட்டு, இல்லைன்னு வந்து சொல்லலை. பட் அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆராய்ஞ்சிருந்தா, ஸோ இந்த பெரிய ஒரு டவுன்ஃபாலில் நம்ம இருந்திருக்கவே மாட்டோம். புதுசாக எந்த ஒரு பங்கையும் டவுன்வர்ட் ஆவரேஜ் பண்ணியிருக்கவே மாட்டோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்துகிறேன். ஸோ அதனால் ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு பங்கை நம்ம வாங்குறது மட்டும் மேட்டர் இல்லை, சில டைம் வாங்காமல் இருக்கிறதும் மேட்டர். இது எதுவுமே லக் பேஸில் இருக்க போகிறதில்ல. அனைத்தும் பார்த்தீங்கன்னா நீங்கள் போடக்கூடிய உழைப்பை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படிங்கிறது திரும்ப அழுத்த திருத்தமாக இந்த இடத்துல உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஸோ புதுசாக வரவங்க பலரும் இந்த தவறை பண்ணக்கூடிய ஒரு காரணத்தினால தான் இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா இதை பற்றி நான் உங்க கூட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கேட்டிருப்பீங்க. ஸோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்டை வந்து நீங்கள் போடணும். ஏன்னா அதை போடும்போது அந்த கமெண்ட்டை பார்க்கும்போது தான் ஸோ இந்த மாதிரியான ஒரு ஜென்ரல் டாபிக், ஸோ எப்படி வந்து நம்ம இந்த மார்க்கெட்டை கையாளுறது அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயத்தை பற்றி உங்கள் கூட நான் டிஸ்கஸே பண்ண முடியும். ஸோ கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்து இன்னொரு நண்பர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை, அதாவது எவ்வளோ வருஷமாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காரு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருஷம் கிட்ட வந்து பண்ணுறேன். ஏஜ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரௌண்ட் ஒரு 30 கிட்ட இருக்கும். ஸோ நீங்களே வந்து பார்த்துக்கோங்க, அதுக்குள்ளே தான் என்னோடய வயசு இருக்கும். ஸோ 30 வயசு கிட்ட இருக்கும். ஒரு 7 வருஷம் கிட்ட பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னொரு மார்க்கெட்டில் இருக்கேன். பட் இந்த 7 வருஷமும் அக்ரஸிவாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லை. நான் மார்க்கெட் வந்து பழக ஆரம்பிச்சு அந்த டைம் தான் இருக்கும். ஸோ லாஸ்ட் ஒரு 3 வருஷம், ஒரு 4 வருஷமாக 21 அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா நான் அக்ரஸிவாக நான் தொடர்ந்து வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறையை கையில் எடுத்தேன். அது வரைக்கும் நான் இன்ட்ராடே பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுவேன், ஃப்யூச்சர் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் வந்து பண்ணி எங்கேயும் முடியாது. இதுதான் நமக்கு சரியானது. தொடர்ந்து லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உள்ளே வந்த டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 தான் கரெக்டான ஒரு டைம். அது வரைக்கும் நான் ஒரு ட்ரேடராக வந்து இருந்துட்டு இருந்தேன் முழு நேரமும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஸோ இந்த சைனா ஃபண்டுல நம்ம பார்ஷியல் ப்ராஃபிட் புக்கிங் வந்து பண்ணிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. இது வந்து ஒரு நல்ல உச்சத்துல இருக்கு இந்த ஃபண்ட். என்ன பண்ணலாங்கிற ஒரு டிசிஷன் கேட்டிருக்காரு. ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் எனக்கு இந்த இடத்துல இன்னும் ஒரு அப்சைட் மொமெண்டம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ அதனால சைனா ஃபண்ட்ல நான் பெரிய அளவுக்கு ப்ராஃபிட் புக் பண்றதுக்கு நான் வந்து வில்லிங்கா வந்து இல்ல. ஸோ இன்னும் வந்து பழைய ஒரு உச்சத்தெல்லாம் டச் பண்ணாம இருக்கு. ஸோ இவ்வளோ நாளா வருட கணக்குல படுத்து கிடந்த சைனா மார்க்கெட் இப்ப தான் எழுந்து நிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எழுந்து நிக்க ஆரம்பிச்ச உடனே வந்து அந்த இடத்துல இருந்து குதிச்சு நம்ம ஓடணுமான்னு கேட்டா, ஸோ இல்ல. இது இனிமேல் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம பொறுமையா இருக்க வேண்டிய ஒரு தருணமா என் கண்ணோட்டத்துல இருந்து நான் வந்து பார்க்குறேன். பட் நீங்க புக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நண்பர் ரிலையன்ஸ் ஜியோவோட ஐபிஓ பத்தி, அதாவது டீமெர்ஜர் ஆகாம ஐபிஓ ஆகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. ஆஸ் அ ஷேர் ஹோல்டரா என்ன நினைக்கிறீங்க? இத எப்படி பார்க்குறீங்கங்கிற ஒரு கேள்விய வச்சிருந்தாங்க. ஸோ இந்த கமெண்ட்ஸுக்கெல்லாம் நான் நேத்து ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டேன். என்ன காரணம்னா, ஸோ இந்த கமெண்ட்ஸ் வந்து இருக்கணும். ஸோ அப்பதான் எனக்கு டக்குன்னு வந்து தெரியும். இல்லன்னா அத வந்து நான் ரிப்ளை பண்ணிட்டேன்னா எனக்கு அந்த இடத்துல வந்து ஷோ ஆகாது. அதுவும் காணாம போயிரும். அதுக்காக வந்து நான் இத வந்து ரிப்ளை பண்ணாம விட்டிருப்பேன். ஸோ இப்போ நம்ம கமெண்ட்ஸ வந்து வீடியோலயே டிஸ்கஸ் பண்றோம். இப்போ இந்த ஜியோவோட ஐபிஓ பார்த்தீங்கன்னா, எனக்கும் வந்து புடிக்கல தான். ஏன்னா நமக்கு பெரிய அளவுக்கு ஒரு ரியல் டைம் வேல்யூ அன்லாக்கிங் வந்து ஏற்படாது. இதே நம்ம கையில தான் ஜியோ ஃபினான்ஸ் மாரி வந்து குடுத்தாங்கன்னா, கண்டிப்பா அந்த ஷேர் ஒரு நல்ல ஏற்றத்த குடுக்கும். ஸோ ஒரு டபுள் டமாக்கா மாரி வந்து நமக்கு இருக்கும். பட் இப்போ வந்து அது நடக்காம இத வந்து டைரக்ட்டா வந்து ஐபிஓல லிஸ்ட் பண்றாங்க. ஸோ இதனால நேரடி பயன் அப்படின்னு பார்த்தா நமக்கு எதுவும் வந்து கிடையாது. ஆனா மறைமுக பயன் இருக்கும். ஸோ இத வந்து அன்லாக் பண்றது மூலியமா ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கு பல பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ இதன் மூலியமா ஆல்ரெடி இன்வெஸ்ட்மென்ட் பண்ண எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர் வந்து ஒரு நல்ல வேல்யூல எக்ஸிட் பண்றதுக்கான ஒரு வழிமுறையா தான் இந்த ஐபிஓ முதல் கட்டமா வந்து இருக்கு. ஏன்னா, ஸோ அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க ஆல்ரெடி வந்து ஐபிஓல தான் கொண்டு வரணும். அதனால அவங்க வித்துட்டு வெளிய போணும் அப்படிங்கிறத கிளியரா வந்து இதுக்கு முன்னாடியே வந்து சொல்லிட்டாங்க. இத பத்தி நம்ம போன வருஷமே டிஸ்கஸ் கூட வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அது ஒரு மெயின் காரணம். 2வது இதன் மூலியமா ஃபண்ட் ரைஸ் பண்றதுக்கான ஒரு திட்டத்த ரிலையன்ஸ் நிறுவனம் இருக்கு. அடுத்த கட்ட நகர்வுக்கு கேபிட்டல். ஸோ இந்த கடன கட்டுறதுக்கா இருக்கட்டும், இல்ல புது இன்வெஸ்ட்மென்ட்டா இருக்கட்டும், இதுக்கு கேபிட்டல் வேணும். ஸோ அதனால ரிலையன்ஸ் நிறுவனமும் இத தனியா லிஸ்ட் பண்றாங்க. ஸோ தனியா லிஸ்ட் பண்றது மூலியமா ரொம்பவே ஒரு பீக்கான வேல்யூவேஷன்ல லிஸ்ட் பண்ண போறாங்க. ஸோ இதனால ரிலையன்ஸோட ஒரு மதிப்பும் ஏறும். ஏன்னா ரிலையன்ஸ் தான் ஜியோவோட ப்ரமோட்டரா வந்து இருக்க போறாங்க. ஸோ முக்காவாசி, அதாவது 50%க்கு மேல பங்குகள ஜியோல ரிலையன்ஸ் நிறுவனம் வச்சுக்குவாங்கங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஸோ அப்பவும் நம்ம மறைமுகமா ஜியோல வந்து ஷேர் ஹோல்டரா தான் வந்து இருப்போம். இதே மாரி ஸோ இப்போ சில நிறுவனங்கள் டாடா டெக்னாலஜிஸ் தனியா லிஸ்ட் பண்றாங்க. ஸோ இந்த மாரி ஒவ்வொரு கம்பெனிஸும் வந்து தனியா லிஸ்ட் பண்ணிட்டு தான் வந்து இருக்காங்க. வழக்கமான ஒரு நடைமுறை தான். ஸோ இதுக்கு முன்னாடி ஐடிசி ஹோட்டல் தனியா பார்த்தீங்கன்னா டீமர்ஜ் பண்ணாங்க. இப்போ ரிலையன்ஸ் வந்து ஜியோ ஃபினான்ஷியலா தனியா டீமர்ஜ் பண்ணாங்க. அவ்வளோதான். ஸோ மத்தபடி நமக்கு பெருசா ஒரு வேல்யூ அன்லாக்கிங் டைரக்ட்டா நடக்காது. எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான் இந்த ஒரு நகர்வ பார்த்து. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஏத்தர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட், ரொம்ப வந்து காத்துட்டு இருந்த ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா, ஏத்தர் கிட்ட இருந்து நடந்திருக்கு. ஸோ ஏத்தர் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய EL01 பிளாட்ஃபார்ம வந்து இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. 10 நிமிஷத்துல வந்து ஃபாஸ்ட் சார்ஜ் பண்ண போற ஒரு அப்டேட்டும் வந்து குடுத்துருக்காங்க. க்ரூஸ் கண்ட்ரோல ஏத்தர் 450ல கொண்டு வரதாவும் சொல்லியிருக்காங்க. பட் க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாம் இப்ப தான் ஏத்தர்ல வருதானே தெரியல. நான் முன்னாடி இருந்து இருக்கும்னு நான் நெனச்சேன். பட் என்னுடைய ஓலாலலாம் பார்த்தீங்கன்னா, நான் வாங்கினப்ப இருந்தே க்ரூஸ் கண்ட்ரோல்லாம் இருக்கு. ரிவர்ஸ் மோடு இருக்கும். ஸோ எல்லாமே பக்காவா வந்து குடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாரி எனக்கு அந்த வண்டி நல்லா இருக்கு நிஜமாவே. அதனால தான் நான் இத்தன தூரம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து ஆதரவா வந்து பேசிட்டு இருக்கேன். ஸோ என்னதான் வந்து அத்தன கமெண்ட்ஸ், அத்தன நெகட்டிவ் நியூஸ் வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லா பரவுனாலும் கூட, ஸ்டில் பார்த்தீங்கன்னா, ஓலாவோட சேல்ஸ் இருந்துட்டு இருக்கு. இது எதனால அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஸோ தெரியாம யாரும் வாங்க போறதில்ல. அதுவும் குறிப்பா ஈவி வாங்குறவங்க ரிவ்யூ பார்க்காம போய் வாங்கவே மாட்டாங்க. ஸோ உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய யாராச்சும் வாங்குனவங்க குடுத்த ஒப்பீனியன பேஸ் பண்ணி தான் ஸோ இந்த ஓலாவ அகைன் அண்ட் அகைன் வந்து வாங்குறாங்க அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கான நம்பிக்கையா இருக்கு. ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. ஏன்னா வாங்குன சில பேர்கிட்ட நானும் வந்து விசாரிச்சிருக்கேன். ஸோ என் ஃப்ரெண்டு வாங்கியிருந்தாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னான். அதனால நான் இத வந்து வாங்கினேன் அப்படிங்கிற ஒரு கருத்து பல பேர்கிட்ட இருந்து வந்து கிடைச்சது. ஸோ இது வந்து இப்போ ஓலால நடக்கிறது. ஸோ இப்போ சேல்ஸ் இந்த ஆகஸ்ட் மாதம் 27 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஏத்தரோட ஷேர் பார்க்கும்போது மார்க்கெட் ஷேர் ஒரு 17.9%ஆ இருக்கு. இதுவே நம்ம ஓலாவோட மார்க்கெட் ஷேர் 17.3%ஆ இருக்கு. ரெண்டுக்கும் 0.6% டிஃபரண்ட். பட் இருந்தாலும் ஏத்தர் சக்க போடு போட்டிருக்காங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. புது மாடல் ரொம்ப நல்லா கை கொடுத்துருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இன்னொரு ஒரு புது பிளாட்ஃபார்ம்ல புது மாடலை கொண்டு வந்திருக்காங்க. இதுல ஏத்தரே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நாங்க ஓலா அதுக்கப்புறம் இந்த மகேந்திரா நிறுவனம் மாரி ஸோ ஒரு தனியா ஒரு பிளாட்ஃபார்மை வந்து நாங்க கட்டமைக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பிளாட்ஃபார்ம்ல தான் இனி வரக்கூடிய வாகனங்கள் வந்து இந்த அமையும் அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் இந்த ஏத்தர் நிறுவனம் கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ ஓலா தனி பிளாட்ஃபார்ம் அதை பேஸ் பண்ணி தான் வரப்போகுது. ஜென் 4 பார்க்கும்போது 3 வீலர், 4 வீலர் இதெல்லாமே அதை பேஸ் பண்ணி வரும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பும் வந்து இதுக்கு முன்னாடியே கொடுத்துருந்தாங்க. இப்போ எப்படி மகேந்திரா ஓலா பண்ணுறாங்களோ அதையே நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு இந்த ஏத்தர் தரப்புல இருந்து ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஏத்தரோட மாடல் இங்கே நான் எடுத்து வச்சிருந்தேன். ஸோ அதை காணோம். பட் உங்களுக்கு நான் இந்த இடத்துல ஃபோட்டோவாக வந்து போடுறேன். இந்த மாடல் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு பர்சனல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாடலோட லுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு மோசமும் இல்லை. ஸோ ஒரே அந்த ரிஸ்டாவை அப்படியே கொஞ்சம் அப்படி இப்படின்னு பண்ணி தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் நல்லா டிசைனாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் போக ஒரு அட்வென்ச்சர் ஸ்கூட்டரும் பார்த்தீங்கன்னா ஓலா சாரி ஏத்தர் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. புது பிளாட்ஃபார்மை பேஸ் பண்ணி இதே தான் ஓலாவும் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ என்னைக்கு பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். பட் நான் ஓலாவை பற்றி பெருசாக நான் வந்து இதுக்கு முன்னாடியே கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன். பட் வாங்கினாலும் சரி வாங்கலைனாலும் சரி அதில் என்ன நடந்தாலும் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு. ஸோ அதனால் நான் வந்து அதை வாங்குறோம் அப்படிங்கிறதுக்காகலாம் இந்த பங்குகளை பற்றி டிஸ்கஸ் பண்ணல. ஸோ என்ன நடக்குது இந்த ஏத்தரில், என்ன நடக்குது டிவிஎஸ் எலக்ட்ரிக்கில், என்ன நடக்குது ஓலாவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ இது அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி கொண்டு போகும் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் இதை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது மோதிலால் ஒஸ்வால் பார்த்தீங்கன்னா, டாப் பேங்க் பிக்கிங்கா வந்து ஒரு 3 ஸ்டாக்க வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. என்ன பொறுத்தவரைக்கும் இந்த 3 ஸ்டாக்லயும் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்ல. ஒண்ணு HDFC bank, இன்னொன்னு ICICI bank, அடுத்தது SBI. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பீக்ல இருக்கு. இப்போ நம்ம பேங்கிங் ஸ்டாக்க வந்து ரஷ் பண்றதுல எந்த ஒரு அர்த்தமுமே இல்ல. ஏன்னா பேங்கிங் செக்டாருக்கு என்னென்ன பிரஷர் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கிரெடிட் குரோத் கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கு. மார்ஜின் டெஃபினட்டா பாதிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம பேசிட்டே தான் இருக்கோம். அதனால பேங்கிங் ஸ்டாக்க துரத்தி வாங்குறதுல, அதுவும் குறிப்பா இந்த பீக்ல HDFC பேங்க்கையோ, ICICI பேங்க்கையோ நம்ம வாங்கணும்னா, கண்டிப்பா ஆபத்துல மாட்டுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த ஆபத்து நமக்கு தேவையே கிடையாது. ஸோ ஒரு கட்டத்தில நமக்கு பேங்கிங் ஸ்டாக் வந்து நமக்கு அட்ராக்டிவா கிடைச்சது. அப்போ பண்ணியாச்சா அவ்வளோதான். லெஃப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ இப்போ எது நம்ம கண்ணு முன்னாடி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிய கொடுக்குது? FMCG நல்ல வாய்ப்ப கொடுக்குது. ஸோ TCS நல்ல வாய்ப்ப கொடுக்குது. இந்த மாரி வாய்ப்பு எங்க இருக்கோ, அந்த வாய்ப்ப நோக்கி நகர்ந்து போணும் அப்படிங்கிறத என்னுடைய ஒரு கருத்தா இருக்கு. ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் மக்களே.